நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கிற அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற எந்த ஒரு வீடியோக்களையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருந்துரும் உங்களால் பார்க்க முடியும். இந்த ஒரு வீடியோவில் காமராஜரை பற்றின இருபது வரி கட்டுரைகளை தான் பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த தலைவர்களில் ஒருவரான காமராஜர் பெருந்தலைவர் என்று அன்புடன் அழைக்கப்படுகிறார். இவர் விருதுநகர் மாவட்டம் விருதுப்பட்டியில் ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று அன்று பிறந்தார். படிக்காத மேதை, கர்ம வீரர், கல்வி கண் திறந்த காமராஜர் என பல பட்டங்களால் போற்றப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை தமிழக முதலமைச்சராக பணியாற்றினார். அவருடைய ஆட்சி காலத்தில் கல்வி வளர்ச்சிக்கு அளப்பரிய சேவை செய்தார். மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி ஏழை குழந்தைகளும் பள்ளிக்கு வர வைத்தார். ஒவ்வொரு கிராமத்திலும் பள்ளிகளை தொடங்கி கல்லாதார் இல்லா தமிழகம் என்ற இலக்கை அடைந்தார். பள்ளி மாணவர்களுக்கு இலவச சீருடை, இலவச பாடப்புத்தகங்கள் வழங்கினார். தொழிற்கல்வி நிறுவனங்களையும் பொறியியல் கல்லூரிகளையும் தொடங்கி கல்வி புரட்சியை ஏற்படுத்தினார். பல்வேறு தொழிற்சாலைகளை தொடங்கி தமிழகத்தின் தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டார். மேட்டூர், பவானிசாகர் போன்ற பல பெரும் அணைகளை கட்டி விவசாயத்தை மேம்படுத்தினார். கிராமங்கள் தோறும் மின்சாரம் கொண்டு வந்து மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தினார். மிகவும் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து நேர்மைக்கு பெயர் பெற்றவர். ஊழலற்ற தூய்மையான அரசியலை மேற்கொண்டார். காமராஜர் திட்டம் என்ற திட்டத்தின் மூலம் மூத்த தலைவர்கள் கட்சி பணிக்கு திரும்ப வழிவகுத்தார். இந்த திட்டத்தின் மூலம் தேசிய அரசியலில் கிங் மேக்கர் என புகழ் பெற்றார். மக்களின் நலனே தனது உயிர் மூச்சாக கருதி செயல்பட்டவர். சமூக நீதி மற்றும் சமத்துவத்திற்காக அயராது பாடுபட்டார். அவர் வகுத்த திட்டங்கள் இன்றும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகின்றன. காமராஜரின் தியாகமும் சேவையும் நம் நெஞ்சங்களில் என்றும் நிலைத்திருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேர் பண்ணிடுங்க. அந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க இப்போவே லைக் பண்ணிடுங்க.